ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து செவன்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very கிளாடுங்க, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஐ மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்க. ஸோ New பேபி Born இந்த வேர்ல்டுக்கு வந்து என்ட்ரு ஆகிட்டாங்கன்னா, ஸோ அவங்களோட Circle of Life அதை தான் வந்து நான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், சரிங்களா? First of all, zero to two month உள்ள பேபியை வந்து New பேபி Born நம்ம சொல்கிறோம். செகண்ட் வந்து ஜீரோ டு டுவெல் மந்த் உள்ள பேபியை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்? இன்ஃபென்ட் ஆஃப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒன் டு த்ரீ இயர்ஸ் உள்ள பேபியை டாட்லர்னு அப்படி சொல்கிறோம். Then three to twelve years உள்ள பேபியை சைல்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் இயர்ஸ் டு, அதாவது தேர்ட்டீன் இயர்ஸ் டு தென் வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் இயர்ஸ், இவங்களை வந்து டி நகர் அப்படின்றோம். டீனேஜ், ஐ மீன் டீனேஜ்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யங் அடல்ட், அவங்க வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் டு தேர்ட்டிக்குள்ளே யங் அடல்ட் அந்த ஏஜ் குரூப்பில் அவங்க வராங்க, சரிங்களா? தென் வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டில் வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ், இதை வந்து அடல்ட்டு நம்ம சொல்கிறோம், ப்ராப்பர் அடல்ட். தென் வந்து பார்த்திங்கன்னா மிடில் ஏஜ், மிடில் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா forty five to sixty five years, இதை தான் மிடில் ஏஜ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? தென் வந்து அதாவது எல்டர்லி, ஐ மீன் வந்து என்னென்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் ப்ளஸ், அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் வந்து எல்டர்லி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி Circle of Life one by ஒன்னாக நம்ம பார்த்துருக்கோம். New பேபியோட Circle of Life வந்து இதுதாங்க. ஸோ இவங்கள வளர்க்குற முறை இருக்கு இல்லையா, சிஸ்டமேட்டிக். ஸோ ஒரு பேரண்ட்ஸ் சின்ன குழந்தையிலேருந்து சைல்டுலேருந்து அதை வந்து சரியாக வந்து பயன்படுத்தி நேர் வழி நேர் பாதையில் நம்ம வழி நடத்தணும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து வாட்சிங், லேர்னிங், அவங்க நோட் பண்ணிகிட்டு இருப்பாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். ஸோ ஒரு பேபி, அது வந்து கேர்ள் பேபியாக இருந்தாலும் பாய் பேபியாக இருந்தாலும் ஈக்குவல், அதாவது சாக்ரிஃபை, சமநிலை அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும் இல்லைங்களா? எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கணும். ஸோ ஒரு குழந்தை வளர்க்குறதுல பொறுத்து தாங்க இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? ஸோ ஒழுக்கம், கேரக்டர் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் நமக்கு அப்பையிலேருந்தே காலங்காலமாக நமக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பெரியோர்களை எப்படி நீங்கள் மதிக்கிறீங்களோ அதை வந்து பேஸ் பண்ணி தான் உங்கள் குழந்தைங்க உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு வருவாங்க.
ஸோ அவங்க முன்னாடி வந்து குட் ஹேபிட்டை மட்டும்தான் நீங்கள் வந்து செய்யணும். பேட் ஹேபிட் எதுவும் செய்யக்கூடாது. அவங்க பார்த்து உங்களை பார்த்து தான் வழங்கு, அதாவது வ வளர்க்குற விதம் இருக்கு இல்லைங்களா, அந்த வளர்க்குற விதம் நம்ம கையில் தான் இருக்குது. உண்மையா இல்லைங்களா? ஸோ உண்மைன்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ தாங்க ஒரு நியூ பேபி வேர்ல்டுக்கு வந்தோடனே அவங்களுடைய Circle of Life இவ்வளோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எந்த மாதிரி ஒரு படிக்கணும், எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும், அவங்க எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி நீங்கள் சப்போர்ட்டடாக இருக்கணும். ஒரு ஃப்ரெண்ட்லி மூமெண்ட்டாக இருக்கணும். இப்போ இருக்க கால குழந்தைங்கள்ட்ட ஃப்ரெண்ட்லி மூமெண்ட் இருந்ததுனா தான் அவங்க வந்து உங்கள்கிட்ட ஈஸியாக பேசுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஈஸியாக கன்வே பண்ணுறதுக்காக இருக்கணும், எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. So that's my point. So இதில் இருக்காய் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், Share பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சிலர் காய்ஸ் உங்கள் சுகன்யா.